ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆன்லைனில் plants வாங்குறத பற்றி தாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா செடியை பார்த்தோன்னே வந்து யோசிக்காமல் வாங்கிடுவோம். சிலர்லாம் பார்த்திங்கன்னா செடிகளுக்காக மணி ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்துட்டு பெரிய விஷயமா நினைக்கவே மாட்டோம். நான் அப்படி தான், எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அது எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் சரி அந்த செடியை வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்துடுவேன். விட்டுட்டு மட்டும் வரவே மாட்டேன். என்கிட்ட இல்லை இல்லை எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா நான் வாங்கிடுவேன். ஆனால் நான் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைனில் plants வாங்குறது வந்துட்டு நான் அவாய்ட் பண்ணிடுவேங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு செடியை ஆன்லைனில் வாங்குறோன்னா அந்த செடி நம்மளோட கிளைமேட்க்கு சூட் ஆகுமா, அது இங்கே வந்ததுக்கப்புறம் வளருமா, அண்ட் நம்ம எங்கே ஆர்டர் போடுறோம் அது வந்துட்டு ஒரு நம்பிக்கையான இடமா, அவங்க கரெக்டாக நம்ம ஆர்டர் பண்ணுற பொருளை தான் திருப்பி அனுப்புவாங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து டபுள் பால்சம் அப்படின்னு சொல்கிற பிளான்ட்டை வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. இவ்வளோ சொல்கிற நீ எப்படி ஆர்டர் பண்ண அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். எனக்கு வந்துட்டு ஃபுல் நம்பிக்கை இருக்குது, இந்த பிளான்ட் வந்து ஈஸியாக வளர்ந்துரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வேர் இருக்கணுன்ட்டே இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு கட்டிங் கிடச்சா போதும். மண்ணில் சும்மா நட்டு வச்சாலே நல்லா அழகாக வந்துடும். கேரளாவோட கிளைமேட்டில் வளர்கிற plants பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு ஊட்டியில் வந்து வளர்ந்துருங்க. அதனால அந்த ஒரு டென்ஷன் எனக்கு இருக்காது, எப்படி வளர்த்துறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு பிளான்ட்டை மட்டும் நான் ஆர்டர் போட்டு வாங்குவேன். ரெகுலராக நான் வாங்குறது தான். ஸோ வந்து எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. அண்ட் கேரளாவிலேருந்து எனக்கு இந்த பிளான்ட் இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு நாள் ஆச்சுங்க. ஸோ வந்து நம்ம எப்போவுமே ஒரு பிளான்ட்டை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறோன்னு வைங்களேன், அந்த பிளான்ட் வந்து நமக்கு நம்ம கைக்கு வந்து சேர்ந்து அடுத்த நிமிஷமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணிடணும். வச்சுட்டு அப்புறம் பண்ணலாம் இப்போ பண்ணலாம் அப்படின்லாம் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நம்ம கையில் ஒன்ஸ் அந்த பேக் வந்து நம்ம கையில் கிடச்சிருச்சு அப்படின்னா அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட்டை ஓப்பன் பண்ணிடணும். ஸோ அதே மாதிரி தான் நான் பார்த்திங்கன்னா ரெண்டு டபுள் பால்சம் plants வந்துட்டு ரெண்டு டைப் ஆஃப் கலர்ஸில் வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு மூணு நாள் கழித்து எனக்கு அந்த ஆர்டர் வந்து கையில் வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டே இந்த பிளான்ட்டை வந்து வேறு கலர்ஸில் நான் வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து தெரியும் இது எப்படி நமக்கு வந்து ரீச் ஆகும், அதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் நமக்கு plants எப்படி சென்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாட் இருக்காதுங்க. ஏன்னா பாட்டோட அண்டு மண்ணும் பார்த்தீங்கன்னா இருக்காது. இந்த பாட்டோட மண்ணோட பிளான்ட் அனுப்பும்போது அவங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா கொரியர் அப்போ வந்துட்டு சார்ஜ் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஏன்னா வந்துட்டு வெயிட் அதிகமாக காட்டும். இப்போது இந்த செடி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இலெல்லாம் கொட்டி போய் அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்குது. அந்த இலெல்லாம் கொட்டியிருக்கும். மேபி நீங்கள் ஆர்டர் பண்ண பிளான்ட் வந்து இதே மாதிரி உங்கள் கைக்கு வந்து ரீச் ஆகிருக்கலாம். ஸோ வந்து கொரியர் நம்ம கைக்கு ரீச் ஆனதுமே நம்ம வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், கண்டிப்பாக எந்த ஒரு பிளான்ட்டாக இருந்தாலுமே இந்த மாதிரி மூணு நாள் அடைச்சி வச்சா கண்டிப்பாக டல்லாக தான் இருக்கும்.
Off
so இதை வந்து உடனே நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்து நட்டுறக்கூடாது. உடனே நம்ம கைக்கு கிடைச்ச அடுத்த நிமிஷமே வந்து இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி நம்ம நடவே கூடாதுங்க.
Off the.
வெறும் செலோ டேப் போட்டு இதை வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். பாருங்கள், இதில் பாட்டும் இருக்காது, மண்ணும் இருக்காது. மண்ணுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா கொக்கோபீட். கொக்கோபீட் வந்துட்டு தண்ணியை வந்து வச்சுருக்கோங்க, அப்படியே ட்ரை ஆக்காமல் ஒரு ரெண்டு மூணு நாள் வைக்கும். அதனால் வந்துட்டு கொக்கோபீட்டில் தான் வந்து plants போட்டுட்டு நமக்கு அனுப்புவாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கெட்டை வந்துட்டு அப்படியே ஓப்பன் பண்ணாமல் தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு வச்சுட்டேங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அந்த இலைகள் வந்து இந்த மாதிரி இல்லை, ஒரு மாதிரி டல்லாக இருந்தது. இப்போது நான் அப்படின்னா தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுட்டேன், அதை ஓப்பனே பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலைகள்லாம் உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அந்த செடி வந்துட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட் மாதிரி மாறிடுச்சு. அண்டு அடியில் கூட பார்த்தீங்கன்னா வேர் விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து எப்பவுமே நம்ம வாங்குற பிளான்ட்டை உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. நம்மளுடைய கிள கிளைமேட்டுக்கும் நம்மளோட கிளைமேட்டோட அந்த டெம்பரேச்சருக்கும் வந்துட்டு இந்த பிளான்ட்டை வந்துட்டு ஃபீல் பண்ண வைக்கணும். நம்ம அந்த கிளைமேட்டோடு அதை வந்துட்டு விட்டுறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் எடுத்து அதை வந்து ரீப்ளான்ட் பண்ணும்போது அந்த செடி வந்து சாகாமல் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டை நான் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பாட்ஸில் வைக்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்துட்டு பூத்துருச்சு அப்படின்னா ரொம்ப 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 க்யூட்டாக இருக்கும். அண்டு இது கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ரெண்டு கலர் நான் வந்துட்டு ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், வெறும் நியூஸ் பேப்பரில் உள்ளே பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட் தான் இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து நமக்கு கொரியர் சார்ஜில் வந்துட்டு வெயிட் ரொம்ப கம்மியாக காட்டும். ஸோ வந்து அந்த ஆன்லைனில் பிளான்ட் சேல் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்துட்டு கொக்கோ பீட்டில் தான் வந்து அந்த செடியை வச்சுருப்பாங்க. மண் போட்டு தண்ணியில் ஊற வச்சு நமக்கு plants கொடுத்தாங்க அப்படின்னா அது நிறைய வெயிட் காட்டும். அதனால் வந்து கொக்கோ பீட், அது மட்டும் இல்லாமல் கொக்கோ பீட் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியை வந்து அது வச்சுருக்கும். ஸோ நமக்கு வந்து ரீச் ஆகுற வரைக்கும் பிளான்ட்டும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பாருங்கள், நான் அப்படியே அதை வந்துட்டு அந்த கொக்கோ பீட்டோட அப்படியே வந்து நட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு நமக்கு அந்த ஒரு டென்ஷனே இருக்காது, இந்த பிளான்ட் வந்துட்டு வளருமா வளராதா வாடுமா அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி இப்போ இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு பிளான்ட். ஸோ எனக்கு வந்து ஃபுல் ஹோப் இருக்குது இது வளர்ந்துரும் அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் ஆன்லைனில் ஒரு பிளான்ட்டை ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நல்லா போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நிறைய ஆன்லைன் சேல்ஸில் வந்துட்டு சீட்ஸ்லேருந்து பிளான்ட்ஸ்லேருந்து எல்லாமே சேல் பண்ணுறாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணுற ஒரு பிளான்ட் ஒரு பிளான்ட்டாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு வந்து சேர்கிற பிளான்ட் பார்த்தீங்கன்னா வேறையாக இருக்கும். அதே மாதிரி சீட்ஸும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டாவது பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சீட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாதுங்க. நீங்கள் மண்ணில் போட்டுட்டு வெயிட் பண்ணுவீங்க பண்ணுவீங்க வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அதில் செடி முளைக்கவே முளைக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ உங்கள் கிளைமேட்க்கு சூட் ஆகிற பிளான்ட்ஸாக பார்த்து அண்ட் அதோட ரேட்டையும் நாலஞ்சு ஆப்ஸில் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் plants வாங்குங்க. இப்போ நான் வந்து ஊட்டியில் இருக்கேன், நான் வந்து இங்கே வேப்ப மரத்தை வளர்க்கணும், முருங்கை மரத்தை வளர்க்கணும், கருவேப்பிலை மரம் வளர்க்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா அது வந்து என்னோட முட்டாள்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இயற்கையோடு நம்ம வந்துட்டு திங்க் பண்ணி பார்க்கணும். அது வளராதுன்னா அதை நம்ம வந்து விட்டுறணும். இல்லை இல்லை நான் வந்து சாதிச்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு கிளைமேட்க்கு சூட் ஆகாத ஒரு விஷயத்த வந்து நாம் ட்ரை பண்ணுறது வந்து டைமும் வேஸ்ட்டு தான். அண்டு இப்போ இங்கே வந்து கருவேப்பிலையை நான் வளர்ந்துருக்குங்க. ஆனால் வந்து எப்படி இருக்கும்னா அதில் வந்து ஸ்மெல்லே இருக்காது. ஜஸ்ட் நார்மலாக ஒரு இலை எப்படி அப்படி தான் இருக்கும். இப்போது வந்துட்டு மற்ற ஊரில் வளர்கிற கருவேப்பிலையில் நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா? ஆனால் ஊட்டியில் நீங்கள் கருவேப்பிலையை கொண்டு வந்து வளர்த்தீங்கன்னா ஸ்மெல் இருக்காது. ஸோ இயற்கைக்கு வந்து தெரியும் எந்த இடத்துக்கு எது சூட் ஆகும், மேட்ச் ஆகும்னு. ஸோ அந்தந்த இடத்துக்கு தகுந்த plants நாம் கரெக்டாக வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அண்ட் நமக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு ஏமாற்றமுங்கிற ஒரு விஷயம் இருக்காது. ஸோ நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்துட்டு போகாது. ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளான்ஸோட வீடியோஸில் நான் உங்க கூட வந்துட்டு ஷேர் பண்ணிகிட்டே வரேன். ஸோ வந்து என்னோட மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஸு, சாமந்தி, டேலியா இந்த மாதிரி இல்லாமல் இன்னும் நிறைய எக்கச்சக்க வெரைட்டிஸ் plants வந்து நம்ம ஊர்லேயும் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோட ரொம்ப பெரிய ஒரு ஏமாக இருந்தது. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.